Cuddalore மாவட்டத்தில் ஒரே இரவில் மூன்று இடங்களில் லாரி ஓட்டுநர்களை அரிவாளால் வெட்டி வழிப்பறியில் ஈடுபட்டவர்களில் ஒருவரை போலீசார் என்கவுண்டர் செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லெசி ராஜா வழங்க கேட்கலாம். லெசி ராஜா, வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழி சாலையில் இன்று அதிகாலை கடலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் மூன்று இடங்களில் நின்று கொண்டிருந்த லாரி ஓட்டுநர்களை மிரட்டி கத்தியால் வெட்டி அவர்களிடமிருந்து செல்போன் மற்றும் பணம் பறிக்கப்பட்டது. இந்த சம்பவம் இந்த சாலையில் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் ஒரே நாளில் மூன்று இடங்களில் இந்த சம்பவம் நடைபெற்று பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் ஆறு பேர் தொடர்புடையதாக போலீசாருக்கு தெரிய வந்த நிலை நிலையில் அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த சம்பவத்திற்கு முக்கிய காரணமாக இருந்த புதுவை மாநில ரவுடி மொட்டை விஜய் என்பவர் கடலூர் அருகே எம் புதூர் பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து போலீசார் எம் புதூர் பகுதி சென்ற போது அங்கு பதுங்கியிருந்த ரவுடி விஜய் திடீரென அருவாளால் காவல்துறையினர் வெட்ட துவங்கினார். இதில் விஜய் பிடிக்கும் போது கோபி மற்றும் கணபதி ஆகிய இரண்டு போலீசார் படுகாயம் அடைந்த நிலையில் போலீசார் திருப்பி மொட்டை விஜயை துப்பாக்கியால் சுட்டனர். அதில் சம்பவ இடத்திலே அவர் உயிரிழந்த நிலையில் அவரது உடல் அரசு மருத்துவமனை கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் காயமடைந்த இரண்டு போலீசாரும் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மொட்டை விஜய் மீது புதுவை மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் முப்பத்தி மூணுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் இந்த நிலையில்தான் இவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது தெரிய வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.